தற்போது கிடைத்த அண்மை செய்தி, நெல்லை மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தில் ஆளுநரிடம் பட்டம் பெற மறுத்த மாணவி. பட்டமளிப்பு விழாவில் ஆளுநரிடம் இருந்து பட்டம் பெற மறுத்த மாணவியால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஆளுநரிடம் இருந்து பட்டம் பெற விரும்பவில்லை என மாணவி தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது கிடைத்த அண்மை செய்தி, நெல்லை மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தில் 32வது பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் RN Ravi பங்கேற்றுள்ள நிலையில் ஆளுநரிடம் பட்டம் பெற மாணவி மறுத்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆளுநர் RN ரவியால் 650 பேருக்கு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. ஒரு மாணவி பட்டத்தை ஆளுநரிடமிருந்து பெறாமல் துணைவேந்தர் சந்திரசேகரனிடம் இருந்து பெற்றுக்கொண்டார். தமிழகத்திற்கு எதிராக செயல்படும் ஆளுநர் கையினால் பட்டம் பெற விரும்பவில்லை என மாணவி தெரிவித்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
நெல்லை மனோன்மணி Sundaranar பல்கலைக்கழகத்தின் 32வது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது.
Arasammal S, Maharaja M, Blaise Jules R L, Martin Soundar M, Arasammal S, Maharajammal S, Maharajammal S, Maharaja M, Blaise Jules R L, Martin Soundar M, Arasammal S, Maharaja M, Blaise Jules R L, Martin Soundar M.
மொத்தம் 610 மாணவர்களுக்கு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் வேந்தர் என்ற முறையில் தமிழக ஆளுநர் RN Ravi சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டார். மாணவ மாணவிகளுக்கு பட்டம் அளித்து வழங்கி கொண்டிருக்கிற நிலையில் ஒரு மாணவி, அதாவது நாகர்கோயிலைச் சேர்ந்த June Joseph என்ற மாணவி ஆளுநர் RN Ravi கையால் பட்டத்தை பெறாமல் அருகில் இருந்த துணைவேந்தர் சந்திரசேகரன் பட்டத்தை பெற்றார். மறந்த நிலையில் ஆளுநர் மீண்டும் அழைக்கையில் அதை சற்றும் கேட்காமல் மேடையிலிருந்து வெளியேறினார் மாணவி. இது குறித்து செய்தியாளரிடம் மாணவி பேசிய போது, தமிழகத்துக்கு எதிராக செயல்பட்டு வரும் ஆளுநர் ரவியை இடமிருந்து நான் இந்த பட்டத்தை பெற விருப்பமில்லை என்று தெரிவித்துள்ள நிலையில் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
தற்போது கிடைத்த அண்மை செய்தி, ஒரு மாணவி பட்டத்தை ஆளுநரிடமிருந்து பெறாமல் துணைவேந்தர் சந்திரசேகரனிடமிருந்து பெற்றுக்கொண்டார். நெல்லை மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தில் ஆளுநரிடம் பட்டம் பெற மறுத்த மாணவியால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.